Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany. Emthamizh காட்சி ஊடகத்தை நீங்கள் பார்வையிடுவதற்கு முன்னதாக இதுவரையில் நீங்கள் எம்மோடு இணைந்திருக்காவிட்டால், அதாவது Subscribe செய்து கொள்ளவில்லை என்றால் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
முக்காடு அணிந்த ஒரு இஸ்லாமிய பெண் யூரியாக பணி செய்வதற்கு மறுக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்ட் நகர நீதிமன்றத்தில் வழக்கு வழக்கு விசாரணையின் பொழுது ஷெஃபர் என்று சொல்லப்படுகின்ற ஜூரியாக கடமையாற்ற முயற்சித்த முக்காடு அணிந்த இஸ்லாமிய பெண் ஒருவருக்கு இந்த நகர நீதிமன்றமானது இவர் இந்த பதவியில் இருக்க முடியாது என்று தடையை விதித்திருந்தது. அதாவது ஜெர்மன் நாட்டினுடைய நீதி நிர்வாகத்தில் கடமையாற்றுகின்றவர்கள், குறிப்பாக நீதிபதிகள், அரசு தரப்பு சட்டத்தரணியினர், அன்றைய ஜூரிகள் சமய சம்பந்தப்பட்ட விடயங்களில் தலையிடக்கூடாது என்ற ஒரு சட்டம் இருக்கின்றது. இதே வேளையில் இந்த இஸ்லாமிய பெண்ணானவர் இஸ்லாமிய மதத்தில் கூடுதலான அக்கறை கொண்டவர் என்றும், இதே வேளையில் இவர் முக்காடு அணிந்து தான் இந்த பதவியில் இருக்கப் போவதாக வேண்டுதலை விடுத்திருந்தார். இதே வேளையில் நகர நீதிமன்றமானது இவர் இந்த தொழிலை ப புரிவதற்கு தகுதியற்றவர் என்று இவரை அந்த அட்டவணையிலிருந்து நீக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தன்னை இவ்வாறு இந்த நகர நீதிமன்றம் நீக்கியமைக்கு எதிராக இவர் மாவட்ட நிர்வாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததாகவும், இதே வேளையில் மாவட்ட நிர்வாக நீதிமன்றம் இவருடைய இந்த விண்ணப்பத்தை நிராகரித்ததாகவும், இதே வேளையில் தற்பொழுது இவர் மாநில உயர் நிர்வாக நீதிமன்றத்தில் மீண்டும் இதற்கு எதிரான வழக்கை தொடர்ந்துள்ளதாக தெரி செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் இந்த மாநில நிர்வாக நீதிமன்றமும் இவருடைய இதே கருத்தை பிரதிபலித்ததாகவும், அதாவது யமன் நாட்டில் நீதி நிர்வாகங்களில் காட்டு கடமையாற்றும் பொழுது சுதந்திரமான ரீதியில் செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இவர் முக்காடு அணிந்து இந்த பதவியில் இருக்க முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதாகவும் செய்திகள் கூறுகின்றன.
ஏ நாற்பது அதிவேக பாதை மூடப்படுகிறது.
நோட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள அதிவேக போக்குவரத்து பாதையான ஏ நாற்பது என்று சொல்லப்படுகின்ற அதிவேக போக்குவரத்து பாதையில் போகும் ஹம என்று சொல்லப்படுகின்ற இடத்திற்கும் போகும் சென்றும் என்று சொல்லப்படுகின்ற போகும் மத்திக்கும் இடைப்பட்ட அதிவேக போக்குவரத்து பாதையினுடைய மேல் அமைந்திருக்கின்ற பாலத்தை திருத்துவதற்காக இந்த அதிவேக போக்குவரத்து பாதையானது ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து பதினைந்து கிழ கிழமைகளுக்கு இந்த போக்குவரத்து பாதையினூடாக பிரயாணம் செய்வது தடை செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது வேலை காரணங்களின் காரணமாக இந்த பாதையானது மூடப்பட உள்ளதாகவும் இதன் காரணத்தினால் இந்த இந்த கால இடைவேளைகளில் இந்த அதிவேக போக்குவரத்து பாதையை பயன்படுத்துகின்றவர்கள் பின்னர் அதிவேக போக்குவரத்து பாதை நானூற்றி நாற்பத்தி எட்டை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜோரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு. Germany நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை கட்டுப்படுத்துகின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக பலத்த ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன.
ஜெர்மன் நாடானது, அதாவது ஜெர்மன் அரசாங்கமானது ஜெர்மன் நாட்டுக்குள் வருகின்ற அகதிகளை கட்டுப்படுத்துவதற்கான புதிய பல நடைமுறைகளை கையாண்டு வருகின்றது. இதேவேளையில் இன்றைய தினம் Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் அகதி விடயம் சம்பந்தமான ஆலோ விசாரணைகளை நடத்துகின்ற புண்டசம் என்று சொல்லப்படுகின்ற சமஷ்டி அலுவலகத்திற்கு விஜயம் செய்துள்ளதாகவும், இதேவேளையில் இவ்வாறு விஜயம் செய்த Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் பல விடயங்கள் சம்பந்தமாக அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்ததாகவும் செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக அகதி விண்ணப்ப விசாரணைகளை துரித கதியில் மேற்கொள்வதற்காக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை உள்ளதாக அவர் குறிப்பிட்டதாக செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் இந்த செயற்கை நுண்ணறிவை இந்த அகதிகள் விண்ணப்ப விசாரணைகள் பயன்படுத்தினால் சில முறைகேடுகள் நடைபெறலாம் என்று இது சம்பந்தமான நிபுணர்கள் கருத்து தெரிவித்ததாக கரு செய்திகளில் தெரு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக குறிப்பாக மனித அடிப்படை மனித உரிமை விடயத்தில் அரசாங்கமானது கூடிய கவனத்தை செலுத்த வேண்டும் என்றும் இந்த விடயத்தில் மிக அவதானமாக செயற்பட வேண்டும் என்று இந்த நிபுணர்கள் கூறியதாக செய்திகள் கூறுகின்றன.
Germany நாட்டில் வீட்டு கழிவுகளை அகற்றுவது தொடர்பாக புதிய சட்டம் ஒன்று நடைமுறைக்கு வர இருக்கின்றது. இந்த சட்டத்தை மீறுபவர்கள் இரண்டாயிரத்து ஐநூறு யூரோ வரை அபராதம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மன் அரசாங்கமானது வீட்டு கழிவுப் பொருட்களை அகற்றுகின்ற விடயத்தில் புதிய சட்டம் ஒன்றை இயற்றியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த புதிய சட்டமானது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நடைமுறைக்கு வருகின்றது என்றும், அதாவது உயிரியல் கழிவுகளை அகற்றும் பொழுது அதற்காக ஒதுக்கப்பட்ட கொள்கலங்களில் போட வேண்டும் என்றும், இதே வேளையில் இந்த உயிரியல் கல கழிவுகளுடன் வேறு பொருட்களை அந்த கொள்கலங்களில் போட்டால் அவ்வாறு போட்டவர்களுடைய இந்த க கழிவுப் பொருட்கள் கழிவுப் பொருட்களை அகற்றுகின்ற நிறுவனத்தினால் எடுத்துச் செல்ல முடியாதென்றும், இதே வேளையில் இவ்வாறு உயிரியல் கழிவுகளுக்கு மற்ற இரும்பு சம்பந்தப்பட்ட கழிவுகளை போட்டால் தண்ட பணமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு யூரோக்களை அந்த நபர் வழங்க வேண்டும் என்றும் புதிய சட்டம் கூறுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது சுற்றுப்புற சூழ்நிலையை பாதுகாப்பதற்காக அரசாங்கம் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற விடயத்தில் இது ஒரு புதிய மைல்கல்லாக அமையுள்ள அமைந்துள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
இன்றைய தினம் உக்ரைன் நாட்டின் தலைநகரமான கியேவில் உள்ள குழந்தை பிள்ளைகளுக்கான வைத்தியசாலை ஒன்றின் மீது ரஷ்ய அரசு படையினர் மூர்க்கத்தனமான தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் கூறுகின்றன. அதாவது கே எச் நூற்றி ஒன்று என்ற ராக்கெட் மூலம் அரசு படையினர் தாக்குதல் நடத்தியதாகவும், இந்த தாக்குதலின் பொழுது பல நூற்றுக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்பட்டதாகவும் செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் அறுநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாதுகாப்பான ரீதியில் வேறு இடங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் ஐக்கிய நாடுகள் சபையானது இந்த ரஷ்யாவுடைய தாக்குதலுக்கு எதிரான கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றன. இதேவேளை ஜெர்மனியின் உள்நாட்டு அமைச்சர் நான்சி பேசர் அவர் கருத்து வெளியிடுகையில், ஜெர்மன் அரசாங்கமானது இதுவரை ஒன்று தசம் ஒன்று எட்டு மில்லியன் உக்ரைனியருக்கு ஜெர்மன் நாட்டில் அடைக்கலம் கொடுத்ததாகவும், இவ்வாறு அடைக்கலம் கொடுத்தவர்களில் மூன்று லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர்கள் சிறுவர்கள் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் ரஷ்ய அரசாங்கமானது இவ்வாறான தாக்குதல் தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் பலத்த கண்டன குரங்கள் ரஷ்யாவுக்கு எதிராக எழும்பியிருக்கின்றன. இதே வேளையில் தற்பொழுது பிரித்தானியாவின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை உக்ரைன் நாட்டு அதிபர் செலன்ஸ்கியை ஒடேசா என்ற கடற்கரை நகரத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக செய்திகள் கூறுகின்றன. அதாவது ஜான் ஹேலி அவர்கள் தனது முதலாவது அரசு முறை பயணமாக உக்ரைனுக்கு சென்றதாகவும், இதே வேளையில் உக்ரைனுக்கு பலத்த இராணுவ உப உபகரணங்களை வழங்குவதற்கு பிரித்தானியாவானது கங்கணம் கட்டியுள்ளதாகவும் செய்திகள் கூறுகின்றன.
இலங்கையில் இரண்டு மில்லியன் அதாவது இருபது லட்சம் தொலைபேசி அடையாள அட்டைகள் அடையாளமின்றி பாவனையில் உள்ளதாகவும் இதனால் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்களை கண்டுபிடிப்பதில் பாரிய சிரமங்கள் உள்ளதாக இலங்கையின் தொழில் தொழில்நுட்ப இராஜாங்க அமைச்சர் சேரத் அவர்கள் தகவல் வெளியிட்டுள்ளார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்னர் இவ்வகையான சிம் கார்டுகள் அடையாள அட்டைகள் இன்றி கொள்வனவு செய்யப்பட்ட கொள்வனவு செய்யப்பட்டதாகவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பின்னர் புதிய சட்டத்தின் பிரகாரம் இவ்வாறு சிம் கார்டுகளை கொள்வனவு செய்யும் பொழுது அடையாள அட்டைகளை காட்டியே பெரிய பெற்றுக்கொள்ள வேண்டிய சட்டம் உள்ளதாகவும் இதன் காரணத்தினால் ஏற்கனவே வாங்கிய இந்த சிம் கார்டுகள் பாவனை உள்ள காரணத்தினால் இவ்வகையான பிரதிகூலங்கள் தமக்கு உள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையில் தோட்டத் தொழிலாளர்களுடைய நாளாந்த சம்பள உயர்வு சம்பந்தமாக உயர் நீதிமன்றம் வழங்கியுள்ள இடைக்கால தடைமனு உத்தரவின் பின் தொழிலாளர்களை இழிவுபடுத்தும் செயற்பாடுகளில் கம்பெனிக்காரர்கள் ஈடுபட்டுள்ளார்கள் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொள்வதற்காகவும் தோட்டத் தொழிலாளர்கள் Colombo விற்கு படையெடுத்து தமது உரிமைக்காக போராட்டத்தை நடத்துகின்றனர். இந்த போராட்டத்தை இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடைய தேசிய அமைப்பாளர் ஏ பி சக்திவேல் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தியதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany.